ம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சொல்லுங்க சாரதி. என்ன வந்துச்சு சிஸ்டர் சொல்லுங்க. அதெல்லாம் லைவ்லாம் சொல்ல முடியாது வண்ணப்பூக்கள் சிஸ்டர். சொல்கிறதுக்கே வாய் கூசுது. அதெல்லாம் லைவ்ல சொல்லக்கூடாது. ஏற்கனவே சேனல் 700 சிக்கல்களுக்கு நடுவில் கிடச்சிருக்கு. இதெல்லாம் பேசினா அவ்வளோதான். ஓகே மாலு, என்னடா பண்ணுற? லைவ்ல இருக்கியாடா? ரம்யா சிஸ்டர், காலையிலுக்கு என்ன டின்னர் ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க? ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டீங்களா? மாலு சிஸ்டரும் ரம்யா சிஸ்டரும்.
அதெல்லாம் கம்மி பக்கமா இல்ல, நிறைய பக்கமா இல்ல, போ.
நெய் நெய்ங்காதீங்க பாப்பா. குட் பாய். இனிமே நான் வரமாட்டேன். நீங்கள் புரியல. இனிமே வரமாட்டேன். நீங்கள் நான் யாருக்கும் அப்படியும் பண்ண மாட்டேன். நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லைன்னு தெரியுது. அது ஃபேக் ஐடி வண்ணப்பூக்கள் சிஸ்டர். நீங்கள் ஏன் வரமாட்டேங்கிறீங்க? அச்சச்சோ, நான் உங்களை எதுவும் சொல்லலையே. இருக்கேன் அக்கா. ஓகேடா ஓகேடா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டேன் சாரதி. மார்னிங் என்ன பண்ணுறதுன்னு நோ ஐடியா அக்கா. Okay okay Malu. Hi hi chocolate வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அம்மா வீட்டில் இருக்கோம்க்கா. So full rest. Okay Ramya, enjoy பண்ணுங்க ஜாலியாக.
காரம் புரியுது.
ம்.
காரம் சரியான காரம்.
எதுல? காரமே இல்லையே. இனிய இரவு வணக்கம். Sixth like. Thank you bro, thank you so much. சாப்பிட்டீங்களா?
அரைஞ்சுடுவேன்.
நானும் ஒரு பொண்ணு, அப்போ எப்படி பேட் கமெண்ட் பண்ண மாட்டேன்.
எங்க ஜாம்?
நான் எதுக்கு அப்படி பண்ணணும்? என் டிபி நான் தான் மாற்ற. தெரியல சிஸ்டர், எனக்கே தெரில. ஆனால் வந்து எங்கே இந்த கமல் ப்ரோ கூட இருந்தார் நிறைய. இன்னும் யார் யார் லைவ்ல இருந்தான்னு தெரியல. நான் கூட சொன்னேன். ஓகே பாய் வண்ணப்பூக்கள் சிஸ்டர், போயிட்டு வாங்க. என்ன அப்படி போடுறாங்க டிபியை மாற்றிட்டு அப்படின்னு வந்து நான் கூட சொல்லிட்டு இருந்தேன். அம்மா வீட்டில் தான் நம்ம ரெஸ்ட்டில் இருக்க முடியும். ஓகே ஓகே ரம்யா. என்னப்பா எந்த ஐடியுமே நம்ப முடியலப்பா. இவங்க ஐடியில இருந்தா வந்து அன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்க. நான் கூட இப்போதான் நான் வேற ஐடியில வந்தாங்க, இப்போ மறுபடியும் வேற ஐடியில வந்து ஒரு மாதிரியா பேசுறாங்கன்னு சொன்னேன். ஆனா இவங்க இல்லைங்கிறாங்க, என்னமோ தெரியல போங்க.
அப்பா
காரமே இல்லை, காக்குது காக்குதுங்கிற. போதும்.